ஹலோ, நாங்கள் சென்னை ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம். ஐஃபோன் ஹெட் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
ஆ
சென்னை ஐஃபோன் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம். உங்கள் நம்பருக்கு குலுக்கல் முறையில் ஐஃபோன் கிஃப்டாக வந்திருக்கு.
ஓகே.
உங்கள் அட்ரஸ் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஆ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க.
அட்ரஸ் டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லுங்கள்.
ராமசாமி. ஆ ராமசாமி.
புரியல.
ராமசாமி.
இருங்க இருங்க, பேர் பேர் நோட் பண்ணிடுங்க. Ramasamy
Son of Kuppusamy.
son of
Kuppusamy.
Kuppusamy, son of Kuppusamy,
Venkatasamudram.
Venkatasamudram.
Arur.
புரியல.
அரூர்.
என்னது? அரூரா?
அரூர்.
அரூரா?
ஆ ஆ
அப்புறம்
அப்புறம் சரி, குழுக்கள் ஆசிரியம் எப்படி குழுக்கள் இருந்துச்சு?
ஊர் ஊர் வெங்கடசமுத்திரம்.
ஊர்
டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்?
தருமபுரி. தருமபுரி.
தருமபுரியா?
ஆ
சரி சரிங்க சரிங்க சரிங்க. இந்த இந்த நம்பருக்கு உங்கள் உங்கள் நம்பருக்கு குலுக்கல் முறையில் ஐஃபோன் கிஃப்டாக வந்திருக்கு.
ஆ
கரெக்டான அட்ரஸுங்களா இது?
கரெக்டாக அட்ரஸ் தான்.
சரிங்க சரிங்க. உங்கள் நம்பருக்கு கரெக்டான அட்ரஸ்னால் உங்கள் நம்பருக்கு கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவேன்.
சரி, ஓகே ஓகே. ஆ
சரிங்களா?
ஆ சரி, ஓகே.
ம். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்டில் தான் இருக்கீங்களா?
ஆ
உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் எதில் யூஸ் பண்ணுறீங்க?
இல்லை, bank account எங்கே இருக்குது? மாடு மேய்க்கிறவங்க எங்கே bank account இருக்கா?
புரியல.
மாடு மேய்க்கிறவங்க எங்கே bank account இருக்குன்னு?
மாடு மேய்க்கிறீங்களா? இல்லை வீட்டில் யார் தானே இருக்கீங்களா?
இல்லைங்க, விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் யாரும் அக்கௌண்ட் இல்லைங்களே.
இல்லைங்க, யார் தானே இருந்தால் தான் நம்ம அனுப்ப முடியும். அக்கௌண்ட் நம்பர் கொஞ்சம் அக்கௌண்ட் நம்பர் கொஞ்சம் அதில் ஃபில் பண்ணோம், அதனால தான்.
எப்படி? அப்படியா? சரி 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 சரி.
யாருனா
அக்கௌண்ட் நம்பர் ஓப்பன் பண்ணிட்டு கூப்பிட்றேன் உங்களுக்கு.
யாருனா தான் இந்த
அக்கௌண்ட் நம்பர் ஓப்பன் பண்ணிட்டு கூப்பிட்றேன் நான்.
ஓப்பன் பண்ணி தரட்டுமா?
அக்கௌண்ட் நம்பர் தான் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நான் கூப்பிட்றேன் நான்.
ஆ சரி சரிங்க. இல்லைங்க சரி.
நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணட்டுமா இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணட்டுமா அக்கௌண்ட்டு?
புரியல.
ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறா, சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்கில் ஓப்பன் பண்ணட்டுமா?
இல்லை, நீங்கள் எந்த பேங்க் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? சரி, ஓப்பன் பண்ணிட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரி சரிங்க. நீங்கள் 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 இந்த சான்ஸ் மிஸ் பண்ணால் நெக்ஸ்ட் டைம் அதுக்குள்ளே இந்த ஆஃபர் வேறு யாருக்குன்னா போயிடும்.
ஆ சரி
அதனால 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 தான் கேட்குறேன், வீட்டில் யாருன்னா இருந்தால் கூட கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
சரிப்பா, வந்தால் ஓகே. இல்லை, யாரும் இல்லைப்பா.
அப்படிங்களா?
ஆ
நீங்கள் அப்போது மாடு தான் மேய்க்கிறீங்களா? விவசாயம் பண்ணுறீங்களா?
யாராவது வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ பிடிச்சி வர முடியுமா?
ஆ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புங்க.
ஆ சரி, ஓகே.
சரி. எத்தனை மாடு வச்சு இல்லை அது அதில் கூட இருக்குங்க. மாடு வச்சுருந்தா கூட எத்தனை மாடு இருக்குங்க? அது அது பிஸ்னஸ் மாதிரி இருந்தால் கூட அதில் அனுப்புவோம்.
ஆமாம்ப்பா சார்.
எத்தனை மாடு இருக்குங்க?
ரெண்டு மாடு.
ரெண்டு மாடுங்களா? கன்று எதுவும் இல்லைங்களா?
ஆ, ரெண்டு கன்றுக்குட்டி ரெண்டு மாடு இருக்குண்ணே. கன்றுக்குட்டி தான் பால் கறக்கும். என்னப்பா என்ன புதுசாக கேட்குற?
அப்படிங்களா?
ஆ
சரி சரி. இல்லைங்க, அந்த ஆஃபர் கூட இருக்குங்க. மாடு வச்சு விவசாயிகளும் கூட இருக்கு. இங்கே இந்த எங்கள் பிரான்ச்சில் வந்து விவசாயிகள் தான் ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணுறது.
ஆ
அதனால தான் கேட்குறேன். சரி இருங்க, எங்கள் சார் கொஞ்சம் சார்கிட்ட கனெக்ட் பண்ணுற காலு, அவர்கிட்ட பேசுங்க.
ஆ
ஹலோ
பரவாயில்ல பரவாயில்ல. ஹலோ
ஹலோ சார், வணக்கம் சார்.
ஆ ஹலோ, வணக்கம்.
சார் ஒன்றும் இல்லை, இந்த ஆஃபர் ஒன்று கிடச்சிருக்கு உங்களுக்கு
என்ன வருமா?
மொபைல் சார். இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இது யாருக்காவது, அதாவது எப்படி சொல்கிறேன், மந்த்துக்கு ஒரு ஆஃபர் தருவோம் நாங்கள்.
அப்படியா?
ஜியோலேருந்து நாங்கள் கலெக்ஷன் பண்ணிக்குவோம் இவ்வளோ நம்பருன்ட்டு.
அப்படியா? அந்த நம்பர் எப்படி கிடச்சிது உங்களுக்கு?
அதாங்க ஜியோ ஆஃபீஸுக்கு போயிடுவோம் நாங்கள். எங்களுக்கு இந்த மந்த்துக்கு இவ்வளோ காண்டாக்ட் லிஸ்ட் வேணும்னு நாங்கள் சொல்லிவிடுவோம்.
ஜியோ
ஒரு நாளைக்கு தௌசண்ட் எடுப்போம் நாங்கள்.
ஆ சரி சரி.
தௌசண்ட் தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் எவ்வளோ நம்பர் வேணும்ன்ட்டு.
ஆஹா
அந்த தௌசண்டில் நைன் ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணிட்டு மீதி ஹண்ட்ரட் நம்பர் தான் எடுப்போம்.
ஆ அப்படி ஆ
அந்த ஹண்ட்ரட் நம்பரில் குலுக்கல் போடும்போது ஆக்சுவலி உங்கள் நம்பர் வந்திருக்கு.
ஆ அப்படியா?
ஆக்சுவலி உங்களுக்கு முன்னாடி வேறு நம்பர் வந்துச்சு, அவங்கள்ட்ட வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு.
ஆ
சரி இன்னொரு தடவை கால் இன்னொரு தடவை போட்டு பார்க்கலான்னும் போது உங்களுக்கு ட்ரையாக இருக்குது.
ஆ சரி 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 சரி
அதுக்கு தான் சார் உங்களுக்கு கால் பண்ணோம். சார் உங்களுக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க சார்.
சரி சரி. அந்த அக்கௌண்ட் அனுப்பிச்சு அந்த அட்ரஸ் அனுப்பிச்சு விடுங்க. அதான் சொன்னேன்ல, ராமசாமி சன்னாப்பு குப்புசாமி வெங்கடசாமி அரூர் தருமபுரி, அந்த அட்ரஸ் அனுப்பிச்சு விடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
Okay sir, okay sir.
ம்
Sir என்ன இல்லை சார், இப்போது ஜஸ்ட்டு என்ன இல்லை, நீங்கள் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிங்கன்னா ஓகே சார், எல்லாம் கிளியர் பண்ணிடலாம்.
அப்படியா? அதாச்சும் அனுப்பிச்சிடுறேன்.
புரியல சார்.
ஏன் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பா?
சார்
ஹலோ, ஏன் வாட்ஸ்அப் இருக்கா?
ஆ வாட்ஸ்அப் இருக்குது சார்.
ஆ சரி, ஓகே, நான் சொல்கிறேன். எந்த நீங்கள் எந்த ஊருங்க?
சார் நம்ம சென்னை சார்.
சென்னை. சென்னையில் எந்த பிரான்ச் இடத்துல இருக்கீங்க? அட்ரஸ்ஸு இந்த லொக்கேஷன் இந்த டேரெக்டாக அங்கே ஃப்ரெண்டு இருக்காங்க, நேராக சொல்லட்டுமா?
சென்னையில் பூந்தமல்லி சார்.
சொல்லுங்களா? அங்கே கூட அக்கௌண்ட் நம்பர் டேரெக்டாக சொல்கிறேன் நேராக வந்து.
சார் ஃப்ரெண்டு இருந்தாருன்னா ஓகே சார். ஆக்சுவலி இது கம்பெனி நம்பர்.
அங்கே ஓகே, உங்கள் அட்ரஸ் கொஞ்சம் வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் நேராக வந்து மீட் பண்ண சொல்கிறோம் உங்களுக்கு. ஓகேவா?
Okay okay.
எவ்வளோ அமௌண்ட் அமௌண்ட் எவ்வளோ கட்டணுமா?
இல்லை சார், அமௌண்ட்டெல்லாம் வேண்டாம் சார்.
அப்படிங்களா?
ஆக்சுவலி ஒரு ரூபா கட்டினா போதும் சார்.
எப்படி சொன்ன? ஒரு ரூபா கட்டினா போதுமா?
ஆமாம் சார், இது ஆஃபர்
சரி, ஒரு அப்போ தான் ஒரு ரூபா. நான் iPhone எத்தனை iPhone என்ன மாடல் கொடுக்குறீங்க?
iPhone thirteen sir.
தட்டியா?
ஆமாம் சார். சார் ஆக்சுவலி என்ன ரீசன்னா நாங்கள் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் தேடுறதில்ல சார்.
அப்படிங்களா?
ஆக்சுவலி இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஆக்சுவலி ம்
ஐஃபோனு இல்லை, ஒரு தெரிஞ்சுக்கலாமா? iPhone thirteen எவ்வளோ ரேட்டுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சார் iPhone thirty இப்போ தேர்ட்டி இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது, ஆக்சுவலி சிக்ஸ்டி கூட வருது சார். நம்ம ரேம் பொறுத்து தான் சார்.
இல்லை, எவ்வளோ ரேட்டுன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டேன். ஐஃபோன் தேர்ட்டின் எவ்வளோ?
இப்போ ஒரு உங்களுக்கு சொல்ல போனால் அறுபதாயிரம் ரூபா சார்.
அறுபது ஐஃபோன் தேர்ட்டின் தரீங்களா நீங்கள்?
ஆமாம் சார். அதில் போய் என்ன சார்? சார் இது வந்து ஒரு ஆஃபர் மாதிரி சார். எங்களுது இப்போ தான் ஆஃபீஸ்
என்னங்க ஒரு ரூபாய்க்கு அறுபதாயிரம் ரூபாய் எப்படி தருவீங்க?
சார். ஆஃபரில் அவன் அவன் எவ்வளோவும் தரான் சார். நாங்கள் இதை கூட தர மாட்டோமா சார்? இல்லாத பட்சம் சார் தரோம்.
என்னங்க நாங்கள் பால் ஊற்றுற பத்து பால் ஊற்றுறா பத்து ரூபா தான் தரோன்றாங்க, முப்பது ரூபா ரேட்டு குறைஞ்சி போச்சு, பத்து ரூபா தான் தரோம். நீங்கள் எப்படிங்க ஒரு ரூபாய்க்கு தருவீங்க பால்?
புரியல சார்.
முப்பது ரூபாய் பால் ஊற்றுங்க, இப்போ ஒரு ரூபா பதினெட்டு ரூபா தராங்க, பத்து ரூபா தரேன்றாங்க, ரேட்டு குறைஞ்சி போச்சு பால் வேணான்றாங்க. எப்படி நான் மாடு பேசி உங்கள் கூட ஒரு ரூபா ஐஃபோன் பதிமூணாயிரம் அறுபதாயிரம் ஐஃபோன் எப்படி தருவீங்க எனக்கு? எப்படிங்க தருவீங்க?
சார் ஆக்சுவலி இப்போ ஒரு ரூபாய் ஏற்றினாவே நீங்கள் மாடுக்கு வேறு ஆளுக்கிட்ட போயிடுறீங்க மா பால் கறக்கிறதுக்கு. அந்த மாதிரி தான் சார்.
ஆ ஆ
இப்போ நான் இப்போ நீங்கள் ஒரு முப்பத்தி எட்டு ரூபா பால் லிட்டர் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
நான் அதே ஒரு ஃபார்ட்டியாக தரோமானா நீங்கள் என்கிட்ட வந்துட மாட்டீங்களா சார்?
ம். ஆ சரி சரி சரி, வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் அட்ரஸ் சொல்கிறேன்.
ஓகே சார். ஒன்றும் இல்லை சார், ஆதார் கார்டு ஃபோட்டோவும்
ஆ
பேங்க் புக்கு ஃபோட்டோ கொடுத்தா மட்டும் போதும் சார்.
ஆ சரி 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 சரி.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.